அது எனக்கு வேண்டான்றேன். இந்த இம்மாற்றோடர்லாம் எனக்கு வேண்டான்றேன். இந்த லைவ்லேயே சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு அது வந்து விருப்பம் இல்லை. எனக்கு குழந்தைங்களோட மகிழ்ச்சியா விளையாடிட்டு நிம்மதியா இருந்துடலாமான்னு பாக்குறேன்.
ஐயா எனக்கு நானும் சொல்லிட்டேன், இம்மாற்ற ரூல நான் இல்ல, ஏதோ பாடல்ல வருது. திரும்ப திரும்ப என்ன போட்டு டார்ச்சர் பண்ணாங்க. அந்த
கண்ணா, அதான் வாழ்க்கை. கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது.
ஒரு ஆள் இருக்கு, நான் வந்துட்டான் பாருங்க,
நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு.
ஆர்கே ஐயா வந்துட்டான் பாருங்க. நம்ம ஆயுசு நூறு.
ஐயா ஐயா டென்ஷன் ஆகாத ஐயா, நான் படிச்சுக்கிறேன் நான் படிச்சுக்கிறேன்.
ஏங்க நேத்து ஏங்க
அப்படி என்ன உங்களுக்கு டென்ஷன்?
நேத்து சொல்றான் தொப்பை இருக்கு. நான் ஐயாருக்கு தொப்பை இல்லைன்னு தான் பாடல் சொல்லி இருக்கு. எனக்கு இது தொப்பை கொஞ்சம் இருக்குது. இன்னொன்னு நேத்து நல்லா ஃபுல்லா சாப்பிட்டு வந்தேன். சரி அவரு
ஏன்னா ஆனா எனக்கு இறைவன் கட்டளை கொடுத்தாலும் நான் வருவேன். இறைவன் வந்து கட்டளை கொடுத்தாருன்னா நான் இறங்கிடுவேன், நான் யோசிக்கவே மாட்டேன். ஆனா ஆனா என்ன, எனக்கு குழந்தைங்க,
நான் இறைவன் கட்டளை கொடுத்தாலும் வரமாட்டேன். ஏங்க நான் இறைவன் கட்டளை கொடுத்தாலும் வரமாட்டாங்க. என்ன சொல்ல புரியுதா? இறைவன் கட்டளை கொடுத்தாலும் நான் நாகராஜ் இருக்காரு அந்த பக்கம்.
எனக்கு என்ன கொஞ்சம் அரசியல்ல போய் இந்த மக்களுக்கு இந்த இந்த என்ன சொல்றது, அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நல்லது செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை. இந்த ஏமாற்றப்பட்ட அரசியல்வாதிகளா ஏமாற்ற மக்களுக்கு நல்லது செய்யணும்னு ஆசை. இறைவன் கட்டளை கொடுத்தா வருவேன், இல்லாட்டி
நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், இனி பிறக்க வேண்டியதில்லை. இனி அவர் பிறக்க வேண்டியதில்லை, பிறந்துட்டாரு.
பிறந்துட்டாரு பிறந்துட்டாரு அது உண்மை.
ஐம்பது வயசு இருக்கும். இப்போ ஒண்ணு சொல்லிடுறேன், ஐம்பது வயசுக்கு மேல இருக்கலாம்.
ஆஹ் ஆஹ் இருக்கு இருக்கும் இருக்கலாம்.
இப்போ அதுக்காக நாற்பது வயசு ஆளு நாற்பது வயசு ஆளு கோவிச்சுறாங்க, நீங்க வேற கோவப்படுறாங்க.
இல்ல இனிமே நான் கடும் போட்டிக்கு வரல ஐயா. இறைவன் உத்தரவு கொடுத்தாதான் நான் வருவேன்.
ஆஹ் ஒரு ஐம்பது வயசு இருக்கலாம்னு வச்சுக்கோங்க.
கடும் போட்டிக்கு வரல. எனக்கு வந்து எனக்கு ரெண்டாவது எனக்கு வந்து
அவர் இனி வந்து பிறந்து வர வேண்டிய இல்லை, இனி பிறந்து வர வேண்டிய இல்லை. ஆள் வந்தாச்சு, ஆள் வந்தாச்சு.
ஆமா என உம் எனக்கு வந்து எப்படின்னா என்னுடைய குழந்தை அந்த பேபி எங்க பாப்பாக்குள்ள மூணு வயசு ஆகுது.
ஆமா
நேற்று நல்லா விளாண்டுக்கிட்டே இருந்தேன் ரொம்ப நேரம். அது ரொம்ப நேரம் நம்ம கூட ரொம்ப இதா இருந்துச்சு, ஆஹ் ரொம்ப பாசமா இருந்துச்சு.
சரி.
ஸோ அதனால எனக்கு இப்போ பற்று பாசமெல்லாம் குழந்தைங்க மேல வந்துட்டு இந்த பா ஐயாறுன்றது கனவு வந்து வேணாண்டு தோணுது எனக்கு.
ஆமா, குழந்தைய கொஞ்சவே முடியாதுங்க. குழந்தைய கூட்டு போக முடியுமா? இங்க இருந்து வெளிநாடு போறோம், அமெரிக்காவில ட்ரம்ப் கூட நீங்க போறீங்கன்னா, ஏய்யா ட்ரம்ப் இல்ல டொனால்டு ட்ரம்புக்கு கூட பேச்சுவார்த்தை நடக்கும்போது குழந்தையெல்லாம் கொண்டு போக முடியுமா?
ஒருவேளை அப்படி இறைவன் மாட்டி விட்டாருன்னா, இறைவன் அப்படி மாட்டி விட்டாருன்னா
கஷ்டம். அதனால வேணாம், நமக்கு விட்டுருவோம்.
அதுக்குதான் சொல்றேன், நம்ம உண்டு நம்ம குடும்பம் உண்டு.
நீங்களும் விட்டுருங்க, நானும் விட்டுறேன். நான் எப்பவுமே விட்டேன், நான் எப்பவுமே அந்த அந்த இது ஆசை இல்லை. நீங்களும் விட்டுருங்க, வேற யாராவது வரட்டும், கடவுள் வந்து பாத்துக்குவாரு.
சரி, வேற யாராவது வாங்க.
சரியா?
சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமா.
உங்க பயத்தை பார்த்து தைரியமா ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, நான் முன்னேறுவேன். கண்ணுல நெருப்போட, களத்துல வெறியோட, உங்க அறிவையும் தன்னம்பிக்கையும் நம்பி உங்க லட்சியத்தை நோக்கி தைரியமா அடுத்த அடியை எடுத்து வச்சா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
சனியம் ஐயா அவர் கமெண்ட் பண்ணிருக்காங்க, நல்லா ரசிக்கிற மாதிரி. அந்த கமெண்ட் படிக்கலாமா? ஒன்னும் தப்பா ஒன்றும் போடல, படிக்கலாமா?
இல்ல அவரு நம்ம அழகை வர்ணிப்பாரு, நம்ம வந்து நல்லா இல்ல அவலட்சணமா இருக்கோம் பாரு. அவரு நல்லா இருக்காரு.
இல்ல இல்ல அப்படி சொல்லல, அப்படி அப்படி சொல்லல ஐயா.
அவரு பாக்குறதுக்கு உண்மையில சொல்றேன், அவர் நல்லா இருக்கிறாரு.
இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆர் கே ஐயா இப்பவே இப்படி இருக்கிறார், இளமையில் எப்படி இருந்திருப்பார், ஹிந்தி ஹீரோ போல இருப்பவரை தன் தம்பி ராமையா என சொன்னவரின்
ஆஹ்
சொன்னது எப்படி அப்படின்னு கேக்குறாரு.
இல்ல, எப்ப நல்லா இருக்கிறாரு அவரு.
ஹிந்தி ஹீரோ மாதிரி நீங்க இருக்கீங்களா? ஆ ஆ.
அவர் அவர் எப்ப கடிக்க வராருன்னு தெரியாது. அன்பிராண்டட் அவரு. இப்போ நம்ம தெருவுலயே போறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு நாய் கிடக்கும், அது கடிக்குமா குறைக்குமான்னு தெரியாது, கொஞ்சம் தள்ளி தான் போவோம். துற பார்த்தா அது வாலாட்டும், திடீர்னு பார்த்தா கடிக்கும். சொல்ல புரியுதா? அந்த மாதிரி அன்பிராண்டட் அவரு.
மத்தவன் என்னடா சொல்றது, நீ யாருன்னு நீ சொல்லு. உன்னை எதிர்த்து நிக்கிறவன் கூட தவிர்க்க முடியாத உயரத்துக்கு போ. அங்க உட்கார்ந்து இந்த உலகத்துக்கே சொல்லு, இதான்டா என் லேபிள்.
இல்லையா, அவரை பத்தி நம்ம அப்படி சொல்லவும் வேண்டாம்.
ஆஹ் அவர் மேல எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. அன்னைக்கு சிண்டு புடிஞ்சு விட்டுட்டாருல, அதுலயே அவரு எப்படி எனக்கிட்ட அவரு எப்ப பார்த்தாலும் வில்லனால வர்றாரு.
ஆமா.
ஆ, இந்த, இந்த, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? ஆ,
என் கதையில நான் ஹீரோடா.
அடேங்கப்பா, என் கதையில நான் வில்லன்டா.